பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் நலன் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். இதோ எந்த தெய்வம் முன்னாலே என்று சொன்ன வாலிப கவிஞன் வாலியின் வார்த்தைகளை முன்வைத்து, தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ என மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து, கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒன்பதாவது முறையாக எழுச்சி பெற்றிருக்கக்கூடிய பெரம்பலூர் புத்தக திருவிழாவின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் பேசுகின்ற பெரும் வாய்ப்பை எனக்கு அளித்த பெருந்தகைகளுக்கு என்னுடைய வணக்கமும் வாழ்த்தும் நன்றியும் பாராட்டும். அன்பு சகோதரர் சரவணன், பப்பாசியின் செயலர் அன்பு சகோதரர் முருகன், எனக்கு முன்னால் சொற்சிலம்பம் ஆடியிருக்கக்கூடிய இலக்கிய செல்வர் வழக்கறிஞர் எம் பி நாதன், அதற்கு பின்னால் ஒரு கழக கொள்கையில் நின்று மிக முத்தான சொல்லெடுத்து நம்மை தன்னுடைய சொல் வலைக்குள் ஆக்கிரமிப்பு செய்து கொண்ட பெருந்தகை கவிதை பித்தன், கபில விருது பெற்ற அன்பண்ணன் முத்தரசன், என் அன்பு தோழி ராஜேஸ்வரி, எட்டாம் வகுப்பு வரைக்கும் என்னுடன் படித்த இன்றைக்கு தலைமை ஆசிரியராக இருக்கும் ஜாக்குலின், என் மீது பேரன்பு கொண்டு திரளாக கூடியிருக்கக்கூடிய பெரம்பலூர் வாழ் என் தமிழ் உறவுகள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். கற்றல் நன்று என்கின்ற தலைப்பில் என்னை பேச பணித்திருக்கிறார்கள். வாழ்க்கை விசித்திரமானது. எவ்வளவோ மணி நேரமாக காத்திருக்கிறீர்கள் தானே? எப்பத்துல இருந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க? அஞ்சு மணில இருந்து உட்கார்ந்து இருக்கீங்க தானே? இந்தா இப்ப வந்தவங்களுக்கு சேர் ரெடி ஆகுது.
வாழ்க்கை மிக மிக விசித்திரமானது. யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கு வாய்ப்பு கிடைக்காது என்பதனை நாம் சொல்லிவிடவே முடியாது. கிடைத்த வாய்ப்பை யார் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி வாசம் வீசிக்கொண்டிருக்கிறது என்கின்ற ஒற்றை வார்த்தையோடு என் தலைப்பை தொடங்குகிறேன். கற்றல் நன்று. மிக நுட்பமாக காதுகளில் மடல் விரித்து காத்திருக்கிறீர்கள். தேர்ந்தெடுத்த சொல்லை கொண்டு வந்திருக்கிறேன். உங்களில் பலர் என்னை இந்த செல்போன்ல படம் பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க, அரை மணி நேரத்துல யூடியூப்ல வந்துரும். இது வரைக்கும் என்னை இதுல தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கும் இதுல தான் பார்க்கணுமா? நேர்ல வந்திருக்கேன்ல, இந்த பேச்சிற்காக நேரில் வராதவர்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன் இல்லையே, நேரில் வந்து காத்திருக்கக்கூடிய உங்களுக்காகத்தானே பேசிக் கொண்டிருக்கிறேன். முழுமையாக என்னுடைய பேச்சை கேட்பதற்காக எல்லாவற்றையும் சுவிட்ச் ஆஃப் செஞ்சு போட்டுடுங்க. நான் சமீபத்தில் ஒரு நாட்டிற்கு பேச போயிருந்தேன். இப்ப கூட ட்ரம்ப் சார் அதுக்கு பொறுப்பெடுத்திருக்கிறார். அந்த நாடு, அந்த நாட்டுக்கு போயிருந்தேன்னா ஒரு மிகப்பெரிய விழா, பாரதி கலை மன்றம், எம்பி நாதன் அவர்களும் வந்திருந்தார். மிகப்பெரிய விழா, ஐம்பதாவது ஆண்டு பொன் விழா மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் நடக்கிறது. பிரமாதமாக பேசி முடித்தோம். மதியானம் சாப்பாடு, கொஞ்சம் தூரம் போய் சாப்பாட்டுக்காக உட்கார்ந்தோம். அந்த சாப்பாடு டேபிள்ல எனக்கு முன்னால உட்கார்ந்திருந்த அறுபது வயது கடந்த ஒரு பேச்சாளர். சாப்பாடு வரத்துக்கு கொஞ்சம் நேரமாச்சு. அப்பா அவர் ரெண்டு வார்த்தையை சொன்னார். சொல்லிட்டு சொன்னார், நானும் மக்களை சந்திக்கின்ற பேச்சாளர் தான், ஆனால் நீ அதிகமாக சந்திக்கிறாய், அதனால் எப்பொழுது மக்கள் கூட்டமாக இருக்கிறார்களோ அந்த கூட்டத்தில் நீ ஏற்கனவே சொல்லி இருந்தாலும் பரவாயில்லை, இந்த இரண்டு கருத்தை சொல்லிவிடுவாயா என்று என்னிடத்தில் சொன்னார். நான் சொல்கிறேன் என்று அவரிடத்தில் வாக்கு தந்தேன். நான் உங்களிடத்தில் அதை சொல்லுவதற்கு முன்னால் ஒரு வாக்குமூலத்தை தந்து விடுகிறேன். கற்றல் நன்று என்பது என் தலைப்பு. உங்கள் அனைவருக்குமான மிக ஆழமான ஒரு ரகசிய சொல்லை சொல்லுகிறேன். நாம் ஒரு இடத்திற்கு சென்றிருப்போம், தேடி சென்ற பொருள் வேறாக இருக்கலாம், இறையருள் இருந்தால் கிடைப்பது அதைவிட சிறப்பானதாக இருக்கலாம். நான் சென்ற வேலை வேறு ஏதோதான், ஆனால் எனக்கு அந்த சாப்பாட்டு அறையில் அந்த டைனிங் டேபிள்ல கிடைச்ச அந்த ரெண்டு சொற்கள் இருக்குல்ல, அப்பொழுதுதான் நான் உங்கள் அனைவரின் மீதும் பொறாமைப்பட்டேன்.
பேச்சாளராக என் மீது நிறைய பேர் பொறாமைப்படுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், யார் கொடுத்து வைத்தவர்கள் தெரியுமா? பேச்சாளர் கிடையாது, கேட்போர்தான் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் பேச்சாளருக்கு கிடைக்கின்ற ஊதியம் வெறும் புகழும் செல்வாக்கும் பணமும் தான், பயணம் தான். வினாடியில் அந்த இரண்டு சொற்கள் அப்படியே போய் நெஞ்சில் தைத்து விட்டது. அவர் சொன்னார் அவர் சொன்னார் இந்த உலகத்தில் எல்லோருக்கும் எதையேனும் செய்துவிட வேண்டும் என்கின்ற முனைப்பு இருக்கிறது பர்வீன். அதற்காகத்தான் படிக்கிறார்கள், அதற்காகத்தான் பேசுகிறார்கள், அதற்காக எழுதுகிறார்கள், அதற்காக அதிகாரத்தில் வருகிறார்கள், தொழில் செய்கிறார்கள். அவர்களுக்கு என்ன தெரியவில்லை தெரியுமா? அவர்களிடத்தில் இயற்கை கொடுத்து வைத்த அவர்களை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று அவர்களுக்கு தெரிவதே இல்லை. அதனால் தான் அவர்கள் அந்த காலம் முடிந்தவுடன் தனித்து விடப்படுகிறார்கள் என்று சொன்னார். ரொம்ப நுட்பமான வார்த்தை. ரோவர் கல்லூரி தலைவர் வரதராஜன் என்னை பார்க்கிறார். நான் ஒண்ணு சொல்லட்டுமா? அவருக்கு அவரை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரிஞ்சிருக்கு, அதனால் தான் வெள்ளை யானை எல்லாம் படிக்கிறார். ஒருவருக்கு தெரிய வேண்டும், தான் செய்கின்ற தொழிலை காட்டிலும் முக்கியமானது நம்மை வைத்துக் கொண்டு நாம் என்ன திட்டம் வைத்திருக்கிறோம். இரண்டாவது வார்த்தை சொன்னார், அது முதல் வார்த்தையை விட கம்பீரமானது. சிலருக்கு புரியும், சிலருக்கு புரியாது. புரிந்தவர்கள் பாக்கியசாலிகள். இந்த இரண்டாவதாக அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? If you touch, இங்கிலீஷ்ல சொன்னார், if you touch anything under the sky, it has its own price tag. தமிழ்ல என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த உலகத்தில் நீ எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை இருக்கிறது. எந்த பொருளை தொட்டாலும் அது பணத்தோடு மட்டும் சம்பந்தப்பட்டது கிடையாது. இப்பொழுது சொல்லட்டுமா ஒரு விலையை? நீங்கள் எல்லோரும் இங்கே உட்கார்ந்து இந்த பேச்சை கேட்கிறீர்கள் இல்லையா? என் பேச்சை கேட்கிறீர்கள். என் பேச்சை கேட்பதற்காக நீங்கள் தரும் விலை என்ன தெரியுமா? ஃப்ரீ என்ட்ரி தானே சரவணன்? ஆனால் என் பேச்சை கேட்பதற்காக நீங்கள் தரும் விலை உங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத அந்த வாழ்க்கையின் மணித்துளிகளை இதோ என் பேச்சிற்காக தந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்களிடத்தில் பேசுவதற்காக தந்து கொண்டிருக்கும் விலை என்ன தெரியுமா? இவர்கள் தருகின்ற கூலி கிடையாது. நான் மறுபடியும் என் வாழ்நாளில் பெற்றுவிட முடியாத அந்த வாழ்வின் மணித்துளிகளை இதோ உங்களிடத்தில் பேசுவதற்காக தந்து கொண்டிருக்கிறேன். இதை அவர் சொன்னார். இந்த உலகத்தில் நீ எதை தொட்டாலும் அதற்கு என்று ஒரு விலை உண்டு. நான் இப்படி சொல்கிறேன், கற்றல் நிகழ்கிறது.
வந்திருக்கக்கூடிய திராவிட கொள்கை பற்றாளர் கவிதை பித்தன் அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நான் திராவிட கொள்கை பற்றுக் கொண்டவள், ஆனால் கடவுள் நம்பிக்கை கொண்டவள். கடவுள் நம்பிக்கை கொண்ட நான் சொல்லுகிறேன், கடவுள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கடவுள் கடந்த காலமோ எதிர்காலம் இல்லை. கடவுள் என்பது நிகழ்காலம், அது நிகழ்ந்து கொண்டிருப்பது. வார்த்தைகள் தான் நமக்கு, சில வார்த்தைகள் தான் நமக்கு சில ஞானத்தின் வாசல்களை திறந்து வைக்கிறது. நான் ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். ரூமி சொல்கிறார், தொழுகையில் சில வினாடிகள் தொழுகை நிகழ்ந்து விடுகிறது என்று சொல்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? தொழுகை நிகழ்த்துகின்ற எல்லா மணித்துளிகளிலுமா தொழுகை நிகழ்கிறது? கிடையாது. நீங்கள் மனதோடு அந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றிணைகின்ற அந்த ஒற்றை வினாடியில் தொழுகை நிகழ்கிறது. அது எல்லோருக்கும் சாத்தியமாவது இல்லை என்பது ரூமியின் கருத்து. நான் சொல்லுகிறேன், வாழ்க்கையில் நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சொல் யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பது கூட நமக்கு தெரியாது. வந்து சேர்கின்ற பொழுது வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். துயரம் என்ன தெரியுமா? சொல் வந்து சேரும், கவனம் சிதறும். வந்து சேர்கின்ற அந்த வினாடியில் மணி ஒலிக்கும். பக்கத்தில் இருக்கின்றவர்கள் இதோ அப்படி பேசிக் கொண்டிருப்பார்கள். இப்ப என் வகுப்பு இப்படி இருக்கோங்க. சரவணன் ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு விஷயம் சொல்றேன் தம்பி. இந்த ஆசிரியராக இருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பூர்த்தி செய்த நாள் இன்று. இந்த ஆசிரியராக இருக்கின்ற என் வெள்ளி விழா ரகசியம் என்ன தெரியுமா? என் வகுப்பில் யாரும் இதுவரைக்கும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயிலாக விட்டதில்லை. இப்படி இருக்கும் என் அவை, இப்படி இருக்கும் என் சபை, இப்படி இருக்கும் என் வகுப்பு. வார்த்தைகள் தான் வந்து சேர்கின்ற பொழுது கவனம் சிதறும். கவனம் சிதறுகின்ற அந்த வினாடியில் வார்த்தை கடந்து போகும் பாருங்க. அது ஒரு சுத்து சுத்திட்டு வரத்துக்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும்.
हमारा क्या है, हम ह्यूमन बीइंग है, हमारा सबसे।